தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைந்தே தீரும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்மர் சுவாமி ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். தமிழகத்தில் தொடர்ந்து கோவில்களுக்கு குடமுழுக்கு விழா நடைபெறுவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தமிழக முதலமைச்சர் குடமுழுக்கு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் இரட்டை இலையுடன் கூடிய தாமரை மலர்ந்தே தீரும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
பிரதமர் மோடி நல்லா இருக்கணும், அப்பதான் நம்ம எல்லாம் பாதுகாப்பா இருக்க முடியும். இந்த செந்தூர்னு நம்ம பார்த்தோம், ஆபரேஷன் செந்தூர்ல தீவிரவாதிகள் எல்லாம் தீவிரவாதிகளை மட்டுமே தாக்கியது நமது பாரத பிரதமர். அதே மாதிரி எனக்குள்ள ஆசை, பிரதமர் மோடியின் நல்ல திட்டங்கள் எல்லாம் நல்ல டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் மட்டும் இல்ல, ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்ட் கூட தமிழகத்திற்கு வரணும். அப்பதான் தமிழக மக்கள் நன்றாக அதை புரிந்து கொள்வார்கள். அதனால் வட்ட இலையோடு தாமரை குளத்தில் மலரும், இரட்டை இலையோடு தாமரை ஆட்சியில் மலரும்.